கோவை மாநகராட்சியின் விக்டோரியா ஹாலில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தின் போது அதிமுக கவுன்சிலர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது கூட்டம் தொடங்கியதிலிருந்தே இருந்தே நாற்பத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலர் பிரபாகரன் தொடர்ந்து கேள்விகளை எழுப்பியதால் திமுக அதிமுக கவுன்சிலர்கள் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது ஒரே கவுன்சிலர் அதிக நேரம் எடுத்துக்கொண்டு மற்றவர்களை பேச விடவில்லை என திமுக கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டினர் வாக்குவாதம் முற்றியதை அடுத்து கவுன்சிலர்கள் பிரபாகரன் ரமேஷ் ஷர்மிலா ஆகியோர் மேயர் இருக்கை கருகில் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர் ஐம்பது கோடி செலவில் அமைக்கப்பட்ட வெள்ளலூர் பேருந்து நிலையத்தை கைவிடக்கூடாது எனவும் அங்கு லாரிப்பேட்டை மற்றும் காய்கறி சந்தைகள் கொண்டுவரக்கூடாது எனவும் வலியுறுத்தினர் பின்னர் திமுக கவுன்சிலர்கள் சமாதானம் செய்ய முயன்றும் தொடர் குழப்பத்தால் அதிமுக கவுன்சிலர்கள் முழக்கங்களுடன் கூட்ட அரங்கை விட்டு வெளியேறினர் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் அனைத்து கவுன்சிலர்களின் கேள்விகளுக்கும் பதில் அளிப்பதாக உறுதியளித்தார் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பார்த்திங்கன்னா கோவை மாநகர பகுதியில் வளர்ச்சி திட்டங்கள் பல மேம்பாலங்கள் ப ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் பல வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தோம் அதில் ஒன்று பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னாள் அமைச்சரான எஸ்பி வேலுமணியின் பரிந்துரைப்படி பார்த்திங்கன்னா மாநகர பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே பயங்கர டிராஃபிக்காக இருக்கும் அதை க அதையே மக்கள் வந்து ஈஸியாக வந்து எல்லா பக்கமும் போகிறதுக்கவசரம் வந்து ஒருங்கிணைந்த பஸ் நிலையம் வந்து வெள்ளூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து சுமார் ஒரு நூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபா ப்ராஜெக்டில் வந்து ஒரு பா பணியை பஸ் ஸ்டாண்டு கொண்டு போனாங்க ஒரு ஏக்கரில் பரப்பளவில்ங்க அது அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பணி வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வந்து முடிவடைஞ்சிருச்சுங்க அது வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு கோடி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணி அதாவது ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா வந்து கோவை மாநகராட்சி மக்கள் செலுத்திய வரி பணத்தில் கட்டப்பட்டது அந்த ஒழுங்குணர்ந்த வெள்ளலூர் ஒருங்கிணைந்த பஸ் நிலையம் அதில் பார்த்தீங்கன்னா அதாவது மொத்தம் ப்ராஜெக்ட் காஸ்ட்டில் வந்து எண்பது எண்பத்தி நாலு கோடி ரூபா மாநகராட்சி நிதி அது எண்பது கோடி வந்து அரசு கொடுக்க வேண்டியது அதாவது இது புரிசலி அம்மா அவர்கள் அறிவித்த திட்டம் என்பதற்காகவே வந்து இந்த அதாவது நம்ம அதிமுக ஆட்சிக்கு நல்லதுக்கு பேர் வரக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த வேலூர் பஸ் ஸ்டாப்பை மூடுறாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ச அதாவது அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து சட்டசபையில் வந்து வெளலூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து எந்த நிலைமையிலிருந்து மூட போகிறீங்களான்னு ஒரு கேள்வி வந்து சட்டசபையில் வைக்கிறார் அதாவது நான் சொல்லுவது இது வந்து சட்டசபை அவை குறிப்பில் இருக்குது அது நீங்கள் போய் இப்போ செக் பண்ணாலும் தெரியும் அப்போ வந்து அப்படி இந்த வெளியூர் பஸ் ஸ்டாண்ட் மூடுறீங்களான்னு கேட்கும் போது கேட்கும்போது இல்லை மூடுறது இல்லை அது வந்து கண்டிப்பாக திறக்கணும்னு வந்து ஹைவேஸ் மினிஸ்டர் அவர் இவர் வந்து ஏவ வேலை வரும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தகவல் தெரியுது அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்முடைய கோவை மாநகராட்சியுடைய மக்கள் தன்னுடைய உழைப்பால் அதாவது நைட்டும் போல் உழைச்சி கோவை மாநகரத்துக்கு வரியாக கட்டின ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா பணத்தை வந்து மாநாட்சி திமுகவுடைய மேயர் மக்களை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் தன்னிச்சையாக அதாவது தங்களுக்கும் ஒன்றும் தெரியாது எதுக்காக இந்த திட்டம் வந்தது என்னன்னு சொல்லி தர வேண்டும் அதாவது ஒரு திட்டம் வந்து ஒரு நூற்றி அறுபத்தி அறுபத்தி நாலு கோடி கோடி ஒரு ப்ராஜெக்ட் நடக்குதுன்னா கடந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐஏஎஸ் அதிகாரி வந்து பார்த்து அவங்க எல்லாம் டிசைன் பண்ணி எல்லா ஆக்சஸும் வந்து பார்த்து பண்ணித்தான் இந்த ப்ராஜெக்ட் இது பண்ணியிருப்பாங்க இப்போ திடீர்னு என்னாச்சு ஏன் அந்த ஐஏஎஸ் கொடுத்த தவறா இப்போ திடீர்னு இப்போ வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு வந்து இந்த திட்டம் வேண்டாம்னு தோணுதா இல்லை புதுசாக அம்மா வந்து கொண்டு அந்த திட்டங்கிறதுக்கொண்ட மூடுறாங்களா இதில் என்ன பையன் நாற்பது கோடிங்கிற ஐம்பத்தி ரெண்டு கோடிங்கிறது மக்களோட வரி பணுங்க யாராவது நான் கேட்குறேன் இந்த அதிகாரிகளோ இல்லை இந்த திட்டம் வேண்டான்னு சொல்கிறவங்க யாரோ ஒருத்தர் வந்து அவங்க ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா பணத்தை சும்மா ரோட்டில் போட்டு போவாங்களா மண்ணை போட்டு மூட முடியுமா ஐம்பத்தி ரெண்டு கோடிங்கிற சாதாரண விஷயமாங்க மக்களோட வரி போனங்க எப்படி அசால்ட்டு ஒரு பேப்பரில் வந்து அவள் மூடுறான்னு சொல்லி போட்டு மண்ணை போட்டு மூட்ற விஷயம் அது கொஞ்சமாக இந்த திராவிடின்ற திராவிட முதலமைச்சர் அதாவது நாங்கள் வந்து காரங்க பேசினா அரசியலாக இதுக்கு பேசலைங்க கோவை மாநாட்சி மக்களுடைய வைத்தெறிச்சல் மனக்குமரத்தை பேசுகிறோங்க நாங்கள் வந்து நாங்கள் பேசுகிறோன்னு மூணு பேராக இருக்கலாம் ஆனால் பதினஞ்சு லட்சம் மக்களுடைய மனக்கும குமரில் பேசிகிட்டு இருக்கோம் தயவுசெய்து ஆளுநர் தமிழர்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தயவுசெய்து வந்து நேரில் இது கண்காணிங்க ஏன் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா வேஸ்ட் பண்ணுறாங்க அதே மாதிரி இங்கே இருக்கிற பொறுப்பு அமைச்சருக்கும் நாங்கள் இது வாயில கேட்டுக்கிறது இருந்து கலா ஆய்வு செய்யுங்க எடுத்தோமோ கமுத்தோன்னு மக்கள் தயவு தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாதீங்க எங்களுடைய அவங்க முருக்கமான கோரிக்கை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழ மார்க்கெட் கொண்டு போகிறாங்கிறாங்க பழ மார்க்கெட்டு லாரி அப்படிங்கிறாங்க காய்கறி மார்க்கெட் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா உப்போ கடந்த இந்த கோவை புதூர் செட்டிவாளையத்தில் வரைக்கும் எங்கே வாசம் வந்துட்டு இருக்குது எங்கள் எல்லூருக்கு குப்பை மேட்டிலேருந்து இப்போ அந்த நாத்தத்தில் கொண்டு போய் மார்க்கெட்டும் காய்கறி மாட்டு வைக்கிறாங்க அப்போ இந்த மா இந்த இது சிட்டிக்குள்ளே இதுதானே வரப்போகுது இந்த காய்கறி அப்போ எல்லாம் போய் அந்த காயில் உட்காரு மக்கள் இந்த காய்கறி பயன்படுத்துறது என்ன ஆகும் தொழில் நகரமான கோவை நோய் நகரமாக மாறக்கூடிய நிலைமை வரும் கோவை மாநகராட்சி பகுதி மக்கள் மட்டும் இல்லைங்க இங்கேருந்து கேரளாவுக்கு போகுது ஆந்திராவுக்கு போகுது கர்நாடக காய்கறி ஹோல்சேலில் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்போ இந்த இதே வந்து இது போய் கொண்டு அங்கே வச்சு நோயை பரப்புறதுதான் நோ நோக்கமாக இருக்கும் எப்படி அதாவது ஒரு நம்ம நல்லா யோசனை பாருங்க பத்திரிக்கையால் நீங்கள் தயவு செய்து வந்து யோசனை வைப்பாரு நீங்களே அதாவது ஒரு கே ஒரு துர்நாற்றம் முடிக்கிற இடத்துல போய் நம்ம குழந்தைங்களுக்கு காய்கறி வாங்கி கொடுப்போமா அது நாய் கண்டிப்பாக பரவும் வராதா அதாவது கோ கோவை புது வரைக்கும் வாசம் வருது விலநூறு குப்பை மேட்டு வந்து இப்போ வாசம் வந்துகிட்ருக்கு அப்படி இருக்கற இடத்துல போய் பழமும் காய்கறி வைக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அது இந்த அதிகாரி அதெல்லாம் தெரியாதா இந்த ஆளுகின்ற அரசு தயவு கூர்ந்து இந்த திட்டத்தை வந்து பஸ் ஸ்டாண்டவே கொண்டு வாங்க இந்த மாதிரி காய்கறிகளை கொடுத்து மக்களை நோய் நகரமாக செய்து கோவையை மாற்ற வேண்டும் எங்களுக்கு கோரிக்கை அதனால் வந்து இந்த அரசுக்கு நாங்கள் ஒரே கோரிக்கை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கொள்கையை கோரிக்கை இல்லை இது அனைத்து பதினைந்து லட்சம் மக்களுடைய கோவை மாநாட்சி பதவி வாழும் மக்களுடைய மனக்குழுமத்தை இங்கே வந்து நாங்கள் பதிவு பண்ணுறோம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோவை மாநாட்சி திமுக மேயர் இந்த அதிகாரிகளுடன் சேர்ந்துட்டு டெய்லி டெய்லிங்க ட்ரோன் சரின்னு சொல்லிட்டு வீடு வீடு வளர்க்குறாங்க ஒரு மக் அதாவது ஒரு வீட்டில் ஒருத்தன் சின்ன ஒரு வீடு வச்சுருப்பான் சின்ன ஒரு பெட்டிக்கடையாக வச்சுருப்பான் அவனுக்கு கூட கமர்ஷியல் வரி இன்னைக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மே ஐம்பதாயிரம் வீடு டேக்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க கமர்ஷியல் பண்ணி மாநகராட்சியை ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி இங்கே மாற்றிட்டு வசூல்க்க வசூல் கூடாரமாக மாறிடுச்சு இந்த கோவை மாநகராட்சி மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் வரி அதில் ரோட்டுக்கு வந்து பூக்கணக்காரங்கிட்ட கூட தொழில் வழி கேட்குறாங்க அந்த அந்தளவுக்கு என்ன கோவை மாநகராட்சிட்டு போவான் பணம் இல்லாமல் இருக்குது எவ்வளோ இது இது நம் கோவை மாநகரத்தியுடைய மேயர் திமுக மேயர் மக்களை பற்றி தயவுசெய்து க கவலைப்படுங்க அதாவது கொரோனா முடிஞ்சு இப்போ தான் வந்து மக்கள் கொஞ்சம் நிம்மதியான பெருமைச்சூடுறான் அந்த நிலைமையில் வந்து இப்போ தொழில் வரி எல்லா வீட்டுக்கும் கமர்ஷியல் லைன் கரண்ட் ஒரு உக்கா இருந்தாங்க அதுக்காக கரண்ட்டு கமர்ஷியல் லைன் இருந்தால் வீடு ஃபுல்லாக கமர்ஷியல் டேக்ஸ் போட்டுறாங்க என்னது அதாவது ப்ரைவேட் க ஃபைனான்ஸ் கம்பெனி நடந்துகிட்டு இருக்குது தயவு ஊர்ந்து பத்திரிகையாளர் நீங்கள் இந்த ஆளுகின்ற அரசுக்கு இந்த தகவலை தயவுசெய்து சேர்த்துக்களை சொல்கிறேன் நன்றி வணக்கம்